அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் சாணிமேடில் இருக்கோம். நம்ம விழுப்புரம் பக்கத்தில் வில்லேஜ் சாணிமேடுன்ற கிராமத்தில் இருக்கிறோம். யாரோட வயல்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் ராஜேந்திரன் அண்ணன் வயல் தான். உள்ள கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கால் ஏக்கர், ரெண்டரை ஏக்கர், ரெண்டு ஏக்கர்கிட்ட போட்டிருக்காரு. ஆர்எக்ஸ் நூறு மக்காச்சோளம் எம்பிரியோ சீட்ஸில் வரக்கூடிய ஆர்எக்ஸ் நூறுன்ற மக்காச்சோளத்தை அறுவடை பண்ணின்னு இருக்காரு. அறுவடை பண்ணி இப்போ கையில் தான் உடச்சி வந்து டிராக்டரில் கொட்டிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம அந்த ஃபீல்டு தான் நம்ம இருக்கிறோம். இதோட ரகத்தோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு, இது பதினாறு சுற்று இருக்குது. இந்த சக்கை சொன்னோம் பார்த்தீங்களா, சக்கை எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சின்னது பாருங்கள். கலர் பாருங்கள், நல்லா அருமையான கலர், நல்ல வெயிட் வரும். இதில் பார்த்தீங்கன்னா சக்கை வந்து மற்ற ரகத்துலேயே மற்றதுலேயே பார்த்தா சக்கை ரொம்ப மொத்தமாக இருக்கும். ரொம்ப மணி பார்த்தீங்கன்னா ரொம்ப உருட்டாக இருக்கும். நம்மளதில் பாருங்கள், நல்லா மணி நல்லா செம்ம லென்த்து, நல்லா நீட்டு, நல்லா அவுட்டன், அதாவது அறவைத்திறன் அதிகமாக கிடைக்கும். இந்த மாதிரி வந்து நல்லா நீட் நீட்டாக இருக்கணும் மணி. சக்கை பாருங்கள் எப்படி பாருங்கள், சின்னதாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் ஈல்டு வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். சுற்று பார்த்தீங்கன்னா பதினாறு டு பதினெட்டு சுற்று இருக்கணும். பாருங்கள், இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வண்டி ரெண்டு ரெண்டு சிங்கிள் அடிச்சிருக்கிறாரு. கை ஆளுக்கும் உடச்சிருக்கிறாரு ரெண்டு சிங்கிளுமே. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சோளம் பார்த்தீங்கன்னா பட்டையான சோளம் தான். நம்ம ஒன்றுத்துல மட்டும் சும்மா வந்து ஒன்றுத்துல மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு இருக்குது பதினாறு இருக்க சொல்ல மாட்டோம். கதிர் பாருங்க எந்த அளவுக்கு லென்த்தாக இருக்குது பாருங்க. கதிர் இந்த மாதிரி கதிர் நல்லா லென்த்தாக இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா சுற்றி இதுலேயும் எண்ணி காட்டுறோம் உங்களுக்கு பாருங்கள். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு சுற்று இருக்குது. நுனி வரைக்கும் மணி பிடிச்சிருக்கும். உள்ள புழு இறங்க விடாது. இதோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா உள்ள புழு இறங்க விடாது. இதுலேயும் உங்களுக்கு உடச்சி காட்டுறோம் பாருங்கள். கலரை பாருங்கள், சக்கை எந்த அளவுக்கு சின்னதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். சக்கை ஏன் சின்னது சின்னது சொல்ல வரேன்னா, இந்த சக்கை சின்னதாக இருந்தால் தான் நமக்கு வந்து அவுட்டன் கிடைக்கும். அவுட்டன்னா நமக்கு வந்து ஈல்டு வெயிட்டு கிடைக்கும். மற்ற ரகத்தை.
Audio Jungle.